ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். S I R அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர திருத்தம் உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் நடைபெற்று கொண்டு வருகிறது. இதில் எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கியமான சந்தேகம் இருக்கும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஓட்டர் லிஸ்ட்டை நம்ம எப்படி செக் பண்ணுறது, ஆன்லைன் மூலமாக செக் பண்ணலாமா, இதற்கு ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு பல பேர் வந்து குழம்பிட்டு இருக்கீங்க. ஆன்லைனில் ஆப்ஷன் இருக்குது, பட் இது எந்த அளவுக்கு கரெக்டான ரிசல்ட் கொடுக்குது அப்படின்றது நமக்கு தெரியல. பெட்டர் நீங்கள் பிஎல் பிஎல்ஓவை காண்டாக்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அது வந்து என்னோட சஜஷனாக நான் சொல்கிறேன். ஸோ வெப்சைட்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு தான் வந்து நீங்கள் தேடணும். இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோம் பேஜ்லேயே தெளிவாக கொடுத்துருக்காங்க, search your name in last S I R. அதாவது இந்த சிறப்பு தீவிர திருத்தம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து நடைபெற்றது. ஸோ ரெண்டாயிரத்தி இரண்டுடைய லிஸ்ட்டை பார்க்கணுன்னா நீங்கள் இதை கிளிக் பண்ணி தேடி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளாம் வந்து இதை கிளிக் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வியூ கொடுங்க. அடுத்து அது இன்னொரு பேஜுக்கு வந்து ரீடைரக்ட் ஆகி ஓப்பன் ஆக முயற்சி செய்யுது. லோட் ஆகிட்டே இருக்குது. ஓகே, ஒரு வழியாக லோட் ஆகிடுச்சு. வெயிட் பண்ணுங்கள், லோட் ஆகிட்டே இருக்குது. சில மணி நேரங்களில் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ வெப்சைட் இந்த மாதிரி ஸ்லோவாக இருக்குது. பெரும்பாலும் இந்த மாதிரி தான் ஸ்லோவாக இருக்கும். காரணம் சர்வர் இஷ்யூ. நிறைய பேர் வந்து வெப்சைட்டை ஆக்சஸ் பண்ணுறதுனால இந்த இஷ்யூ வருது. அது மட்டும் இல்லாமல் கரெக்டான டீட்டெயில்ஸை வந்து நமக்கு கிடைக்கல அப்படின்றது தான் உண்மை. நீங்கள் ட்ரை பண்ணியிருந்து உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட் கிடைச்சிது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்கல்ல, அந்த நண்பர்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து நீங்கள் பிஎல்ஓவை காண்டாக்ட் பண்ணி லிஸ்ட்டில் வந்து நேம் இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிவிட்டு அந்த டீட்டெயில்ஸை எடுத்து நீங்கள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ண ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ் டீட்டெயிலோ இல்லை வந்து தாத்தா பாட்டி டீட்டெயிலையோ வந்து நீங்கள் ஓல்டு எஸ்ஐஆர் லிஸ்ட்லேருந்து தான் வந்து எடுத்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கிராஸ் செக் பண்ணி ஆகணும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இது ஓப்பன் ஆகவே எனக்கு கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. நான் வந்து பாஸ் பண்ணிட்டேன், அதனால தான் உங்களுக்கு டைம் தெரியல. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய நேமை வச்சு தேடலாம். எபிக் நம்பர், ஓட்டர் ஐடியில் ஒரு நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு தேடலாம். எலக்ட்ரோல் ரோல், அதாவது பிடிஎஃப்ஸாக வந்து ஓப்பன் ஆகும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸு. இருக்கிற மெத்தடில் இது கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கிற மெத்தடு. என்னென்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி ஃபுல்லாகவே லிஸ்ட் அவுட் ஆகிடும். அதில் உங்கள் பேர் எங்கே இருக்குன்றதை நீங்கள் பொறுமையாக தேடி கண்டுபிடிக்கணும். மற்றதெல்லாம் வந்து ரிசல்ட் வந்து அக்யூரேட்டாக வரல. இதில் ஓரளவு நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி கண்டுபிடிக்கலாம். இது வந்து list last year S I R year ரெண்டாயிரத்தி இரண்டு லிஸ்ட்டு, இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சோட லிஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். உதாரணமாக நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள்.
ஓகே, வந்துருச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுடைய enter your EPIC number last எஸ்ஐஆரில் last எஸ்ஐஆரில் என்ன எபிக் நம்பர் இருக்கோ அதை போட்டு தேடணும். அது நமக்கு தெரியுது அப்படின்னா டீட்டெயிலுமே இருக்கும் தானே. ஓகே, இந்த ஆப்ஷன் நமக்கு யூஸ் ஆகாது. அடுத்து enter your current EPIC number. Current EPIC number கண்டிப்பாக உங்ககிட்ட ஓட்டர் ஐடியில் இருக்கும். அதை போட்டு நீங்கள் தேடினீங்க அப்படின்னா not in record, ரெக்கார்டில் இல்லை அந்த மாதிரி எரர் தான் வந்து வருது. ட்ரை பண்ணுங்கள், ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்றத சொல்லுங்கள். இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் நம்ம ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தோம், பிஎல்ஓ தான் காண்டாக்ட் பண்ணணும். அதுதான் வந்து ஆன்லைனுக்கு கம்பேர் பண்ணுறப்போ simplest method. Okay fine. Doubts இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் ஷேர் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.